வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒற்றுமை. ஜூன் இருபத்தி மூன்று. ஒரு பரலோக ஐக்கியம். சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்று ஒன்று. ஐரோப்பிய ஒன்றியமானது தோல்வியடைந்த ஒரு முயற்சி என்று சிலர் கருதுகிறார்கள். பண பயன்பாட்டை வசதியாக்குவது, பரஸ்பர செழிப்பை மேம்படுத்துவது, நூற்றாண்டு கால விரோதத்திற்கு பிறகு அரசியல் பதற்றங்களை குறைப்பது போன்ற உயர் இலக்குகளை நிர்ணயித்து ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும் லட்சக்கணக்கான ஐரோப்பியர்கள் வேலையில்லாமல் இருப்பதற்கு ஐரோப்பிய ஒன்றியம்தான் காரணம் என்று பலர் குற்றம் சாட்டுகின்றனர். ஐரோப்பிய ஒன்றியம் இன்னும் அதிகம் ஒருங்கிணைந்தால் செழிப்பை உண்டாக்கலாம் என்று சில பொருளாதார வல்லுநர்கள் நம்புகிறார்கள். ஆனால் அவ்வாறு நிகழ்வதற்கான வாய்ப்பு இல்லை. ஐக்கிய அமெரிக்க மாகாணங்கள் போன்ற ஒரு அரசாங்கத்தை அமைப்பது எளிதல்ல. ஐரோப்பா ஐக்கிய மாகாணங்கள் என்று ஒன்றை உருவாக்கினால் என்னவாகுமோ என்று பலர் நடுங்குகிறார்கள். ஐரோப்பாவின் நாடுகள் சுதந்திரமாக செயல்பட உதவுவதற்கான முயற்சிகளை மீண்டும் எடுப்பதே சிறப்பாக இருக்கும். சில கிறிஸ்தவர்கள் திருச்சபையை பற்றியும் இப்படித்தான் நினைக்கிறார்கள். ஒரே சபை பிரிவுக்குள்ளாக வெவ்வேறு மனப்போக்குகளும் சித்தாந்தங்களும் கலாச்சாரங்களும் இறையியல் கண்ணோட்டங்களும் காணப்படுவது தனித்தனி சபையாக இருந்தால் நன்றாக வளருவார்களோ என்று அங்கத்தினர்களை யோசிக்க வைக்கிறது. ஆனாலும் வேதாகமம் நமக்கு ஒரே சரீரத்திலே அநேக அவயங்கள் இருந்தும் எல்லா அவயங்களுக்கும் ஒரே தொழில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்க ஒருவருக்கொருவர் அவயங்களாய் இருக்கிறோம் என்று சொல்கிறது. ரோமர் பனிரெண்டு நான்கு ஐந்து. திருச்சபையின் ஒற்றுமையானது உலகிற்கு பலத்த ஒரு சாட்சியாகும். கிறிஸ்தவர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது நன்மையும் இன்பமுமானது என்பது மட்டுமல்ல, பெரும்பாலும் சட்டங்களை போட்டு ஒற்றுமையாக இருக்க கட்டாயப்படுத்துகிற உலகத்தாரின் பார்வைக்கு அது அதிர்ச்சியூட்டும் வகையில் அசாதாரணமாக இருக்கும். கிறிஸ்தவர்கள் ஒற்றுமையாக வாழும்போது திருச்சபையின் பணி மேம்படும், செழிக்கும். செயலில் காட்டுங்கள். நீங்கள் ஒரு குழுவுடன் ஒருங்கிணைந்து நெருக்கமாக பணியாற்றிய ஓர் அனுபவத்தை நினைத்து பாருங்கள். அந்த ஒற்றுமையை அடைய உங்களுக்கு உதவியது எது? ஆழமான ஆராய்ச்சிக்கு அப்போஸ்தலர் இரண்டு ஒன்று, ஒன்று கொரிந்தியர் மூன்று மூன்று, பிலிப்பியர் இரண்டு ஒன்றிலிருந்து மூன்று வரை. ஆமேன்.